சீதாவோட கல்யாணத்தில் முத்துவுக்கு கண்டிஷன் போட்ட அருண், தவிக்கிற மீனா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சீதாவோட கல்யாணத்துக்கு முத்து சம்மதம் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தத்தில் மீனா இருக்கிறாங்க. மீனாவோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை, முத்துவோட மனசு சீக்கிரத்திலேயே மாறிடும், நிச்சயம் உன் தங்கச்சி ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் நடக்கும், உன்ன மாதிரி அவளும் சந்தோஷமா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட விஜயா, முத்து சம்மதிக்கலைன்னா என்ன, உன் தங்கச்சியை ஓடி போய் கல்யாணம் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அண்ணாமலை, மற்ற பொண்ணுங்க மாதிரி மீனாவையும் சீதாவையும் நினைச்சிட்டியா, குடும்பத்துக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க, முத்துவுக்கு தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு கூட அவங்க நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவை பெருமையா சொல்றாரு. இதை கேட்டதும் மீனாவுக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. அந்த சமயத்துல சீதா மீனாவுக்கு கால் பண்ணி, முத்து மாமா வீட்டுக்கு வந்து எனக்கு கல் எனக்கும் அருணுக்கும் கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா இந்த விஷயத்த சந்தோஷமா அண்ணாமலை கிட்ட சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துக்கிட்ட திடீர்னு உங்க மனசு மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கேட்கிறாரு. அப்போ யாரோட வாழ்க்கையை முடிவெடுக்கிற பொறுப்புல நாம இல்லை, அவங்கவங்க வாழ்க்கையை அவங்கவங்களுக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்ணதாசன் பாடல்கள் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால சீதா ஆசைப்பட்ட மாதிரி அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்றாரு. இதை கேட்டு முறைப்படி சீதா வீட்டுக்கு அருணோட அம்மா அருண் எல்லாருமே பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்க. அப்போது வீட்டுக்கு பெரியவராக இருக்கிற அண்ணாமலையும் வந்திருக்கிறாரு. கல்யாண பேச்சு எல்லாமே ஆரம்பிச்ச நிலையில அண்ணாமலை அருண்கிட்ட இந்த கல்யாணத்தில் நீங்கள் எதனா எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அருண், என்னுடைய கல்யாணத்துக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க, அதனால எந்தவித மரியாதை குறைச்சலும் நடந்துடக்கூடாது, அதுக்காக என்னோட கல்யாணத்தில் யாரும் குடிக்கக்கூடாது, இது மட்டும் தான் என்னோட கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி முத்துவை பார்த்து சொல்கிறாரு. இப்படி சொன்னதும் முத்துவுக்கு கோபமும் வருது. ஆனால் சீதாவோட கல்யாணத்துக்காக அவர் அமைதியாக நிற்கிறாரு. இப்போ ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்த மீனா ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஏற்கனவே ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சா முத்து என்ன ரியாக்ஷன் கொடுப்பாரோ அப்படிங்கிறதுமே தெரியாம பயத்திலேயே மீனா தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.